அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். இந்திய பள்ளி ஆசிரியர் கூட்டமைப்பு வேலூர் மாவட்டத்தின் மகளிர் அணி ஒருங்கிணைப்பாளராக என்னை தேர்ந்தெடுத்ததற்கு அனைவருக்கும் என் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஐயா அவர்கள் கூறியது போன்று அவர் டெல்லி வரை எங்களது கோரிக்கைகளை எடுத்து செல்ல போகிறார். அவருக்கு எங்கள் அனைவரின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் தமிழ்நாடு முதுகலை பட்டதாரி ஆசிரியர் கழகம் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வேலூர் மாவட்ட STFI பிரிவின் மகளிர் பிரிவுக்கான இணை செயலாளராக என்னை தேர்ந்தெடுத்ததற்கு அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். டெல்லியில் நடைபெறும் கூட்டத்திற்கு மாவட்டத்தின் சார்பாக கலந்து கொண்டு எங்களுடைய கோரிக்கைகளை.
ஒருங்கிணைப்பாளர் திருமதி யசோதா அவர்களை உரையாற்றுமாறு.
இங்கு வந்திருக்கும் அனைவர்களுக்கும் என்னுடைய வணக்கம். STFI மூலமாக என்னை இணை செயலாளராக, இணை ஒருங்கிணைப்பராக தேர்ந்தெடுத்தமைக்கு நன்றி. ஸோ நம்மளுடைய கருத்துக்களை டெல்லி வரை எடுத்துச் செல்லும் நம்மளுடைய தலைவர் அவர்களுக்கு பாராட்டுக்கள். அங்கு நம் கோரிக்கைகளை வென்று எடுக்க அவர்கள் முன்மொழிவார் என்று வழிமொழிகிறேன்.
பாப்பாங்க.
போதும் சார்.
சார்,
இருங்க.
இன்று வேலூர் ஆசிரியர் இல்லத்தில் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்திய பள்ளி ஆசிரியர் கூட்டமைப்பின் சார்பாக.
இந்திய பள்ளி ஆசிரியர்
இருங்க இருங்க இருங்க, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். சொல்லுங்கள் சார்.
இந்திய பள்ளி ஆசிரியர் கூட்டமைப்பின் வேலூர் மாவட்ட செயற்குழு கூட்டமானது இன்றைக்கு வேலூர் ஆசிரியர் இல்லத்தில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இன்றைய கூட்டத்தில் மகளிர் அணி ஒருங்கிணைப்பாளராக சிலம்பரசி அவர்களும், இணை ஒருங்கிணைப்பாளர்களாக மஞ்சுளா அவர்களும் யசோதா அவர்களும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த கூட்டமைப்பின் அகில இந்திய நிர்வாகக் குழு கூட்டமும் செயற்குழு கூட்டமும் இம்மாதம் 25, 26 ஆகிய 2 நாட்கள் தேசிய தலைமையகமான புதுடெல்லியிலே நடைபெற உள்ளது. அந்த பொதுக்குழு கூட்டத்தில் பங்கேற்பதற்காக அகில இந்திய செயற்குழு உறுப்பினர் என்ற முறையில் நான் சென்று பேச உள்ளேன். அங்கே விவாதிக்க வேண்டிய பொருள் குறித்து இன்று இந்த கூட்டத்திலே விவாதிக்கப்பட்டது. அந்த அடிப்படையில் இந்த இந்திய பள்ளி ஆசிரியர் கூட்டமைப்பின் கோரிக்கையாக புதிய ஓய்வூதிய திட்டம், ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் என்று சொல்லக்கூடிய NPS, UPS ஆகிய திட்டங்களை ஒன்றிய அரசு உடனடியாக ரத்து செய்து இந்தியா முழுவதும் அனைவருக்கும் ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் என்று சொல்லக்கூடிய பழைய ஓய்வூதிய திட்டம் அனைவருக்கும் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். அகில இந்திய அளவில் காலியாக இருக்கக்கூடிய ஆசிரியர் பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும். இந்திய அளவில் ஒப்பந்த ஊதியம், மதிப்பூதியம், தொகுப்பூதியம், அத்துக்கூலி முறை உள்ளிட்ட ஊதிய முறைகள் முழுவதுமாக ரத்து செய்யப்பட்டு இனி பணியமர்த்தக்கூடிய அல்லது ஏற்கனவே பணியமர்த்தியிருக்கக்கூடிய இந்த முறையிலான ஊதியமானது ரத்து செய்து அனைவருக்கும் முறையான காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும். இன்று ஒன்றிய அரசானது இதுவரையிலும் வருமான வரியிலே பழைய வரி விகிதத்தில் எந்த மாற்றமும் செய்யப்படாமல் புதிய வரி விகிதத்தில் உள்ளவர்களுக்கு மட்டுமே சலுகைகளை அறிவித்திருப்பது என்பது பாரபட்சமானது. சேமிக்கும் பழக்கத்தினை மக்களிடையே முற்றிலுமாக அகற்றக்கூடிய செயலாக இந்த நிதிநிலை அறிக்கையிலே ஒன்றிய அரசு அறிவித்துள்ளது. எனவே 80C பிரிவின் கீழ் தற்போது கழிக்கப்பட வேண்டிய தொகை 1.5 லட்சம் என்பதிலிருந்து 3 லட்சமாகவும் ஸ்டாண்டர்ட் டிடக்ஷனை 2 மடங்காகவும் கழித்துக்கொள்ள வழிவகை செய்யப்பட வேண்டும். குறைந்தபட்ச வரி செலுத்துவோருக்கான விகிதமானது 10 லட்சமாக உயர்த்தப்பட வேண்டும் உள்ளிட்ட பல கோரிக்கைகளை நாங்கள் இங்கே முன்வைத்திருக்கின்றோம். அதே வேளையில் தமிழ்நாடு அரசும் தனது தேர்தல் வாக்குறுதியிலே CPS திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதனை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும். இடைநிலை ஆசிரியர், பட்டதாரி ஆசிரியர், முதுகலை ஆசிரியர் உள்ளிட்ட ஆசிரியர்களிடையே இருக்கக்கூடிய ஊதிய முரண்பாடுகளை களைய வேண்டும்.
அனைவருக்கும் ஊக்க ஊதிய முறையானது நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை தமிழ்நாடு அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற கோரிக்கையினை இந்த கூட்டத்தின் வாயிலாக தீர்மானமாக நிறைவேற்றியிருக்கின்றோம்.